Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். மனித புதைகுழிக்கு நீதி வேண்டி செம்மணியில் இடம்பெற்றது போராட்டம். ராஜபக்ஷ குடும்பத்தின் முக்கிய நபருக்கெதிராக விசாரணைகள் ஆரம்பம். தியாகி பொன் சிவகுமாரனின் வரலாற்றை நினைவு கூறும் நாள் இன்று. யாழ் செம்மணி புதைகுழியில் மனித எலும்புக்கூடுகள் தொடர்ந்தும் அடையாளம் காணப்படுகின்றன. திருகோணமலையில் பிரதான வீதியை மறித்து கடற்றொழிலாளர்கள் போராட்டம். சிசுவொன்றை விற்க முயன்ற தாய் நீதிமன்றம் வழங்கியுள்ள அதிரடி தண்டனை. போராட்டத்தில் குதித்துள்ள அரசாங்க மருந்தாளர் சங்கம். கொழும்பு துறைமுகத்தில் புலிகளின் தலைவரின் பொருட்கள் archuna தெரிவிப்பு. சி வி கே சிவஞானம் மற்றும் டக்ளஸ் தேவானந்தா சந்திப்பு வெளியான தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிக்கு நீதி வேண்டி செம்மணி சந்தியில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளால் இந்த போராட்டமானது இடம்பெற்றுள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் பதாதைகளை தாங்கி செம்மணி புதைகுழிக்கு நீதி வேண்டும், மறைக்காதே மறைக்காதே புதைகுழிகளை மறைக்காதே, எங்கே எங்கே உறவுகள் எங்கே, இனப்படுகொலைகளுக்கு சர்வதேச விசாரணை வேண்டும் என்று கோஷமிட்டவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரது உறவுகள், தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ ஐங்கரநேசன், குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் செயற்பாளர் மு கோமகன் மற்றும் பொதுமக்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இன்று காலை வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு அவர் அழைக்கப்பட்டுள்ளார். உர இறக்குமதி தொடர்பான விசாரணை அறிக்கையை வழங்குவதற்காகவே அவர் அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உரும்பிராய் சிவகுமாரனை நினைவு கூறுவதன் மூலம் தமிழ் தேசிய அரசியல் வரலாற்றையும் அதற்கு பங்களித்தோரையும் நான் நினைவு கூறுகிறோம் என அரசியல் ஆய்வாளர் சி ஐ யோதிலிங்கம் தெரிவித்தார். உரும்பிராய் சிவகுமாரனின் ஐம்பத்தோராவது நினைவு தினம் தொடர்பில் அவர் வெளியிட்ட ஊடக அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார். ஆனி ஐந்தாம் தேதி உரும்பிராய் சிவகுமாரனின் ஐம்பத்தோராவது நினைவு தினமாகும். தனது இருபத்தி நான்காவது வயதில் சிவகுமாரன் மரணமடைந்தார். அவர் உயிரோடு இருந்திருந்தால் தற்போது எழுபத்தைந்து வயதாக இருக்கும். ஆயுத போராட்டத்தின் ஆரம்ப கர்த்தா அவர்தான். சயனட் அருந்தி முதல் முதலில் மரணமான போராளியும் அவர்தான். சிவகுமாரனை நினைவு கூறுவதனூடாக தமிழ் தேசிய அரசியல் வரலாற்றையும் அதற்கு பங்களித்தவர்களையும் நாம் நினைவு கூறுகிறோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் மேலும் ஆறு எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்டமாக மூன்றாம் நாளான நேற்றும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்பொழுது மூன்றாவது எலும்புக்கூட்டு தொகுதி பிரித்தெடுக்கப்பட்டு பொதியிடப்பட்டு சட்ட மருத்துவ அதிகாரியின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளது. நீதவான் ஏ ஆனந்த ராஜா முன்னிலையில் இந்த அகழ்வு பணி நேற்று இடம்பெற்றதோடு இன்றும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. இதேவேளை செம்மணி மனித புதைக்குழியில் சர்வதேச கண்காணிப்பின் கீழ் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என வலியுறுத்தி இந்த கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றும் முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை நிலாவளி பிரதான வீதியை மறித்து திருக்கடலூர் பிரதேச கடல் தொழிலாளர்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளனர். குறித்த போராட்டம் இன்று இடம்பெற்றது. கடந்த மூன்று தினங்களுக்கு முன்னர் வாழைச்சேனை கடற்பரப்பில் தங்களின் கடற்றொழிலாளர்களையும் படகினையும் சேதத்துக்குள்ளாக்கி தாக்கியவர்களை கைது செய்து சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறித்த போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்தனர். இதன்போது பல வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறும் குறித்த போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதனால் ஒரு சில மணி நேரம் அப்பகுதியில் போக்குவரத்து தடைப்பட்டது. கடல் தொழிலாளர்களின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லையா, கடற்றொழிலாளர்களின் நிலைமைகளை பாருட்பட பல பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது. இதில் பல நூற்றுக்கணக்கான கடற்றொழில் குடும்பங்கள் வீதி மறியல் போராட்டத்தை முன்னெடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இரண்டு நாட்களேயான சிசு ஒன்றை விற்பனை செய்ய முயன்ற தாயொருவருக்கு நீதிமன்றம் ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. எழுபத்தையாயிரம் ரூபாய் பணத்துக்கு பிறந்த இரண்டு நாட்களேயான சிசுவை விற்பனை செய்ய முயற்சித்த தாய்க்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் இவ்வாறு தண்டனை வழங்கியுள்ளது. இந்த பெண் மூன்று பிள்ளைகளின் தாய் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பினை கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க விதித்துள்ளார். சிறை தண்டனைக்கு கூடுதலாக குற்றவாளிக்கு இருபதாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. இந்த அபராத தொகையை செலுத்தப்படாவிட்டால் மேலும் ஆறு மாத காலம் சிறை தண்டனை வழங்கப்படும் என நீதிபதி அறிவித்துள்ளார். அரசாங்க மருந்தாளர் சங்கம் மேற்கொண்டுள்ள ஒருநாள் பணி புறக்கணிப்பின் காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தின் பொது வைத்தியசாலையிலும் நோயாளர்கள் அசௌகரியத்துக்குள்ளாகியுள்ளனர். இந்த போராட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டது. பதவி உயர்வு முறை தொடர்பான பிரச்சினையை அனைவருக்கும் நியாயமாக தீர்க்கப்படாமை, பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு பல்கலைக்கழக மானியக் குழுவின் தகுதி பட்டியலை பயன்படுத்த ஒப்புதல் வழங்க தவறியமை உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்தே ஒருநாள் பணி புறக்கணிப்பை மேற்கொண்டனர். எனினும் இன்று மாதாந்த சிகிச்சை தினமாகியால் சிகிச்சைக்கு வந்த நோயாளர்கள் சிகிச்சை பெற்று மருந்து பெற்றுக்கொள்ள முடியாத நிலையில் அசௌகரியங்களை எதிர்நோக்கியிருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. கொழும்பு துறைமுகத்தில் இருந்து விடுவிக்கப்பட்ட முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்களில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவருக்கு சொந்தமான பொருட்களே அதில் இருந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதன் தெரிவித்தார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றும் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். தேர்தலுக்கு முன்னதாக ஜெர்மனியில் உள்ள புலம்பெயர் தமிழர்களை சந்தித்து நாட்டின் அபிவிருத்தி தொடர்பில் ஜனாதிபதி கலந்துரையாடினார். இந்த நாட்டில் செய்ய முடியாத சில காரியங்களை செய்வதாக உறுதியளித்தார்.
ஆனால் அது அவருக்கு சாத்தியமானதாக அமையவில்லை. இங்கு ஒன்றை முக்கியமாக குறிப்பிட்டாக வேண்டும். இதை அம்பலப்படுத்தினால் நான் நாளை படுகொலை செய்யப்படலாம். எனக்கு பாதுகாப்பு வழங்கப்படவில்லை. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவருக்கு வெளிநாடுகளில் இருந்து பெறப்பட்ட சொந்தமான பொருட்கள் மற்றும் ஆயுதங்கள் இறுதியாக தாய்லாந்தை வந்தடைந்தது. இரண்டாயிரத்து ஒன்பதுக்கு முன்னர் விடுதலை புலிகளின் தலைவரால் கொண்டுவரப்படவிருந்த பொருட்களை அவை. இந்நிலையில் அந்த பொருட்களை குமரன் பத்மநாதன் எனப்படும் கே பி மூலமாக இலங்கைக்கு கொண்டு வந்தார். ஜேர்மனியில் உள்ள புலம்பெயர் அமைப்புகள் என்னை தொடர்பு கொண்டு இந்த விடயம் பற்றி கூறினார்கள். இறுதியாக எஞ்சிய ஆயுதங்களை அந்த கொள்கலங்களில் கொண்டு வந்தனர். ஆனால் என்னால் இதை நிரூபிக்க முடியாது. நான் பொறுப்புடன் தான் இதை சொல்கிறேன். அந்த முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலங்களிலும் ஆயுதங்களே இருந்துள்ளன. சிங்களம் புரிகிறது தானே? நான் இதை கூறிவிட்டேன். ஆகவே என்னை நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்க இந்த அரசாங்கம் முயற்சி செய்வதாக அவர் இதன் போது தெரிவித்தார். உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சிக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று சற்று முன் ஆரம்பிக்கப்பட்டது. உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சிக்கும் இடையிலான சந்திப்பே இவ்வாறு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈபிடிபி தமிழரசு கட்சியின் சந்திப்பு தொடர்பில் இபிடிபியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா கருத்து தெரிவிக்கையில், உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானமும் நேற்று முன்தினம் என்னோட தொலைபேசியில் தொடர்பாடினார். இன்று அவர்களோடு சந்தித்து பேசவிருக்கிறேன். மேலும் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த முன்னாள் தவிசாளர் பிரகாசம் என்னை சந்திப்பதற்கு பல தடவைகள் முயற்சி செய்தார். இன்றைய தினம் தமிழரசு கட்சியின் தலைவருடன் கலந்துரையாட உள்ளதால் சந்திப்பின் பின் இது பற்றி யோசிக்கலாம் என அவரிடம் தெரிவித்ததாக டக்ளஸ் தேவானந்தா கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.